இன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நம்மிடையே இல்லை. ஆனால் இன்று வரை நாம் அவரை கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்த தாய் திருநாட்டின் மிக சிறந்த நடிகர் ஆவார். தான் நடிக்கின்ற படங்களில் மற்ற நடிகர்களும் சிறப்பாக நடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்த தியாகங்கள் இருக்கிறதே, அதுதான் நாம் கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம். அதற்கு ஒரு உதாரணம் தான் இது. சிவாஜியுடன் sarojadevi நடித்த முதல் படம் சபாஷ் மீனா. இந்த படத்தில் முதலில் சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பு sarojadeviக்கு கிடைக்கல. சந்திரபாபுக்கு ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பு தான் கிடைச்சது. சிவாஜிக்கு ஜோடியாக sarojadevi நடித்த முதல் படம் பாக பிரிவினை. அந்த படத்தின் படப்பிடிப்பில் ஒரு நாள் sarojadevi சோகத்துடன் நின்றிருந்தார். அதை பார்த்த சிவாஜி, என்ன சரோஜா, ஏன் சோகமாக இருக்கிறீங்க என்று கேட்டார். இல்லை, அடுத்த காட்சியில நான் பிரசவ சீன்ல நடிக்கிறேன். நான் சின்ன பொண்ணு, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. எனக்கு எப்படி பிரசவத்தை பற்றியும் பிரசவ வலியை பற்றியும் தெரியும். அதுக்காகவா இவ்வளவு குழப்பம் என்கின்றார் சிவாஜி. அடுத்த கணம் செய்த காரியம்தான் முக்கியமானது. அப்படியே தரையில் உருண்டு படுத்தார் சிவாஜி. ஒரு பெண் பிரசவ வலியில் எப்படி துடிக்கிறாளோ அதே போல தத்ரூபமாக நடித்து காட்டினார். அவர் எப்படி நடித்து காட்டினாரோ அப்படியே நான் துல்லியமாக நடித்தேன். அந்த காட்சிக்கு எனக்கு மிகப்பெரிய பாராட்டை பெற்று தந்தது என்றால் அதற்கு முக்கிய காரணம் சிவாஜி அன்று எனக்கு சொல்லிக் கொடுத்த நடிப்பு தான் என பல பத்திரிகைகளில் சொல்லி இருக்கிறாங்க நடிகை sarojadevi. மேற்கண்ட தகவலை பிரபல பத்திரிகையாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவிச்சிருக்கிறாரு. சிவாஜிக்கு நடிப்பு தான் உயிர் மூச்சு. சிறு வயது முதலே நடித்தாலும் நடிப்பின் மீது தீராத காதல் இருந்தாலும் அவருக்கு அத்தனை வகையான நடிப்புகளும் அத்துப்படியானது. அப்படித்தான் அவர் நடிகர் திலகம் ஆனார் என்றால் அது மிகையில்லை.